விஷயம் அப்படின்னாலுமே எல்லாராலையுமே கொண்டு ரீச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மீடியா சப்போர்ட் இல்லாமல் ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாருக்குமே இன்னைக்கு ஐம் சோ நாங்க இருக்கிறது ஏன்னா வந்துட்டு ப்ரொடக்ஷன் லான்ச்சு எல்லாருமே பண்றாங்களான்னு கேட்டா கிடையாது எங்கேயோ ஒரு ஊரத்துல எங்கேயாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க யாருக்குமே அதுக்கான அவேர்னஸ் இருந்திருக்காது ஸோ இவங்க வந்து முன் வந்து ஓகே நான் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன் எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அங்க லான்ச் பண்றோம் ஆஃபீஷியல் அப்படின்னு சொல்லி சொல்றதே வந்துட்டு ஐ எம் வெரி வெரி ஹாப்பி ஃபார் எம் இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே சாதிக்க முடியுதா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல ஐ ஸ்டார்டட் மை கேரியர் இன் டூ தௌசண்ட் டென் இப்போது டூ தௌசண்ட் ஃபோர் லைக் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கும் இட் வாஸ் த ஜேர்னி ஃபார் மீ ஆல்சோ இட்ஸ் லைக் தேர் சம் பேச்சஸ் ரஃப் கோ அப்படிலாம் இருந்தது இப்போ ஐ ஸ்டார்டட் ரன்னிங் மை ஓன் பிஸ்னஸ் சோ மூவி இண்டஸ்ட்ரில இருந்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் பண்ணேன் லைக் எனக்கு என்னென்ன characters பிடிக்குமோ அது மாதிரி தேடி தேடி நான் போய் பார்த்து பண்ணேன் சவுந்தர் எனக்கு ஃபர்ஸ்ட் மூவில இருந்தே எனக்கு தெரியும் ஐ அம் so happy to see him after very very long ஏன்னா நம்ம இன்னவே கூட நடிச்சிருந்தாலுமே தினமும் போய் நம்ம யாரையும் மீட் பண்ண போறது கிடையாது இந்த மாதிரியான கேதரிங்ல பார்க்கும்போது இன்னும் ஒரு ரொம்ப சந்தோஷம் அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க थैंक यू so much sir first and then congratulations also

ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நான் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுமே ஆக்சுவலி நான் பாக்குறேன் சோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அண்ட் ஆல் தி பெஸ்ட் எல்லாருக்கும் மதிய வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க இதெல்லாம் ஒரு ரொம்ப பெரிய விஷயம் என்ன இருக்குன்னா என்னோட ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு நண்பர் ஜான் சோ இந்த லியோனா அண்ட் லியோ பிக்சர்ஸ் ஓட சிஇஓ வந்து கூட ஜான் தான் ஸோ இது ரெண்டு சிமிலாரிட்டிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் எப்படி நம்ம நண்பர் ஜான் யாரோ எப்படி ஒரு நிறைய புது புது டேலண்ட்ஸ் எடுத்து வராங்க எவ்வளோ எல்லாம் யங் டேலண்ட்ஸ்க்கு வந்து சப்போர்ட்டா இருக்காங்க அதோட அதோட ரொம்ப பெரிய உதாரணம் வந்து இன்னைக்கு நம்மளோட சுரேஷ் சுகு அண்ட் தர்மராஜ் பிஆர்ஓ அவங்க அந்த ஒரு இவ்வளோ டேலண்டடான பிஆர்ஓஸ் அவங்க அது அது ரொம்ப ஒரு ஃபெமிலாரிட்டி இருக்கு லியோனாடியோ பிக்சர்ஸோட சிஓக்கு வந்து வாழ்த்துறேன் ரெண்டு பேருக்கு அந்த செமிலாரிட்டிஸ் இருக்கு இது ஒரு ரொம்ப பெரிய வெற்றிகரமாக வரும் நிறைய புது டேலண்ட்ஸ்க்கு எல்லாம் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன் சந்தோஷம் அதுக்காக ரெண்டாவது விஷயம் என்னன்னா மீடியா எடுத்து வந்தீங்கன்னா மீடியா வந்து ரொம்ப விஷயம் ஏன்னா இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா வந்து இந்தியா மீடியா ஒர்க்ஸ் சொல்லிட்டு லான்ச் பண்ணிருக்காங்க இன்னைக்கு நமக்கு தெரியும் இந்தியா ஒரு இவ்வளோ பெரிய பேக் போன இருக்கிறதுக்கு வேர்ல்டுக்கு ஒரு பெரிய காரணம் வந்து மீடியா மீடியா வந்து எவ்வளோ ஒரு இன்ஸ்பைரிங் எவ்வளோ ஒரு மோட்டிவேட்டர் எவ்வளவு எல்லாம் இன்னைக்கு ஒரு ஒரு நாடோட அடுத்த ஃபியூச்சர் என்ன வருப்போது டிசைட் பண்றதே வந்து மீடியா தான் சோ அதோட ஒரு ரொம்ப பெரிய உதாரணம் இன்னைக்கு நான் அந்த மேடையில நிக்கிறதுக்கு ஒரு ரொம்ப பெரிய காரணம் வந்து மீடியா தான் ஏன்னா நான் அப்படி ஒரு ஆர்ட்டிக்கல் வாங்க போடலைன்னா இன்னைக்கு நான் ஒரு இப்படி ஒரு பிளேயர் இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணது வந்து வெளில வந்திருக்காது எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இன்னும் இன்னும் நான் வளர்றதுக்கு காரணமே வந்து மீடியா தான் இன்னும் சொல்ல போனேன்னா மீடியாவோ மக்களும் தாயும் தகப்பன் போல மீடியா வந்து ஒரு எப்படி ஒரு தாய் வந்து குழந்தைய வந்து காட்டுதோ உலகத்துக்கு சோ மக்கள் வந்து அவங்களுக்கு தகப்பன் மாதிரி நாங்க இன்னைக்கு நிக்கிறதுக்கு காரணமே வந்து மீடியாதான் அதோட முழுக்க முழுக்க காரணம் வந்து மீடியா தான் சோ இந்த மீடியா ஹவுஸ் வரும்போது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வருது வருதுசர் நீங்க கன்ஃபார்மா அத நல்லா நல்லபடியா எடுத்து போவீங்கன்னு நம்புறோம் ஏன்னா மீடியானு ஒரு வார்த்தையா இருக்குங்க அதோட டபுள் போனஸ் என்னன்னா இந்தியன் மீடியான்னு சொல்லிட்டு இருக்கு ஒரே ஒரு தாய்மை தாய்மையோட ஒரு வாழ் இன்னும் கேட்கறவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்ற ஜான் சார் கிட்ட இன்னும் நம்ம நாடக கலைஞர் அவார்ட்ஸ் வரும்போது நிறைய அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் நல்லா என்ஜாய் பண்றோம் நாங்கள் பட் நம்ம நாடக கலைஞரும் தொழில்நுட்ப கலைஞர் இல்லை ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியா இன்னொரு அவார்டு கூட நீங்க கூட சேர்த்தீங்கன்னா இன்னமும் வந்து அது ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம அவார்ட்ஸ் எல்லாமே ஆஸ்கர்ஸ் அளவுக்கு வந்து போ முடியும் நம்ம யூ தேடி ஆர்டிஸ்ட்க்கும் நம்மளோட டெக்னீஷியன்ஸ்க்குமா இன்னும் எக்ஸ்ட்ரா நீங்க அவார்டு கொடுத்தீங்கன்னா அது ரொம்பவே நல்லா இருக்கும் சோ தேங்க் யூ சோ மச் சுரேஷ் அஹ் சுகுக்கும் பர்மாதுரைக்கும் இங்கே நான் கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ முதல்ல நான் இந்த மாதிரி பேசி எனக்கு பழக்கமே இல்லை ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால எந்த ஒரு ஃபிளாஸும் இல்லாமல் பேசிட்டாங்க ஸோ நான் பேசுறது எதாச்சும் வார்த்தைகள் தப்பாக வந்துச்சுன்னா ப்ரொனன்சியேஷன்ஸ்லாம் தப்பாக வந்துச்சுன்னா மன்னிச்சிக்கோங்க அண்ட் ஓகே ஸோ முதல்ல இங்கே வந்திருக்கிற பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த மேடையில் இருக்கும் சவுந்தரராஜன் ஆக்டர் ஆர்வி உதயகுமார் சார் டைமண்ட் பாபு சார் ஷாலு அண்ட் கோமல் அண்ட் மை டீம் இவங்க எல்லாத்துக்குமே வந்து இங்கே எனக்காக வந்ததுக்காக ரொம்ப நன்றி மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி விஜய் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் நான் இந்த லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம் ஏன் நான் வந்து இதை சொல்கிறேன் ஸோ நீங்கள் எல்லாருமே உங்களோட டைமை கொஞ்சம் எனக்காக ஒதுக்குங்க ஏன்னா எனக்கு டக்கு டக்குன்னு பேச வராது அண்ட் என்னோடய டீம்லாம் சொன்னாங்க நைட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம் இல்லை எங்கக்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கலான்னு நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்து தான் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் நான் தப்பாக பேசினாலும் பரவாயில்ல என் மனசில் இருக்கிறத பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஸோ ஏன் நான் வந்து விஜய் விஜய அண்ணன் அவரோட ஆசீர்வாதத்துடன் இவ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா முதல்ல நான் சின்ன வயசுல வந்து விஜய் ஃபேன் இது நான் வந்து நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன் அண்ட் எதுனால விஜய் ஃபேன் அதனால என்னென்னலாம் என் வாழ்க்கையில வந்து மாறுச்சு அப்படின்றது இது வரைக்கும் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணல ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுல எங்கள் ஃபேமிலி இஸ் மிடில் கிளாஸ் ஃபேமிலி எங்க அப்பா எங்கள் அம்மா தாத்தா எல்லாருமே கஷ்டப்பட்டு எனக்கு ஒரு நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சாங்க அண்ட் அவரோட ஜேர்னி அப்படியே போச்சு எதுனாலும் எனக்கு இந்த அட்ராக்ஷன் வந்துச்சு அப்படின்னு தெரியல எனக்கு விஜய் சார் வந்து அவரோட படங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு ஆன் ஸ்க்ரீன் அண்ட் ஆஃப் ஸ்க்ரீன் ஒரு ரொம்ப காலேஜ் படிக்கிற டைம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்ஷன் சொல்லலாம் அப்படி இருந்துச்சு அண்ட் நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தோம் அடுத்த வருஷம் சிவில் இன்ஜினியரிங் இப்போ ஏன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அடுத்த வருஷம் சிவில் இன்ஜினியரிங்னால் எக்ஸாம் எழுத போல் அன்னைக்கு விஜய் சரோட ஃபிலிம்னால செமஸ்டர்லாம் விட்டுட்டு என்னோடய லேப் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு எங்கள் இருந்து வெளியில் வரும்போது வந்தோன்னே அதை ஷர்ட்லாம் கழட்டிட்டு வேறு கலர் ஷர்ட் போட்டு கோயம்புத்தூர் கேஜி தியேட்டருக்கு போய் அங்கே வந்து நின்றுவோம் காலையில் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபேன் சோ நம்ம ஒரு ஃபேனா இருக்கறதுனால என்ன ஆகும் நான் எல்லாரும் என்னை கேட்டாங்க நீ விஜய் விஜய்ன்னு சொல்ற விஜய் வந்து உனக்கு வந்து இது பண்ணவாரா இது பண்ணுவாரா என் ஃபேமிலியில அது எல்லாருக்குமே கேட்பாங்க சோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஒரு பேப்ட் வந்து கிரியேட் ஆச்சு சோ இப்படி எல்லாம் பேசுறாங்க சோ இதுல இருந்து இது மூலயமா நம்ம வந்து ஏதோ ஒண்ணு பண்ணனும் அப்படின்னு சொன்னனால என்னோட ஃபீல்ட் அண்ட் கெரியர் வந்து நான் அப்பவே வந்து டிசைட் பண்ணிட்டேன் எங்க வீட்ல நீ வந்து சிவில் இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க நானும் வந்து அவங்களுக்காக போனேன் முடித்தேன் ஆனால் என்னோட ஃபீல்டு வந்து அதுதான் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும் என்னோடய ஃபீல்டு வந்து வேறு என்னோடய தாட்ஸ் வேறு அப்படின்னு ஸோ அந்த டைமில் இருக்கும்போது நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன் நான் வந்து அந்த மீடியா அண்ட் இந்த என்டர்டைன்மெண்ட் செக்மெண்ட்டில் வி ஹேவ் டு டூ சம்திங் அது நமக்கு மட்டும் பிரயோஜனமாக இல்லாமல் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு மேலே வரவங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியை சின்ன லெவல்ல நாங்கள் கோயம்புத்தூரில் வந்து பண்ணிட்டு இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சுலேருந்து அப்போ எனக்கு ஒரு ஈவெண்ட் எப்படி நடத்தணும் அந்த ஈவெண்ட் நடத்தினா என்ன மைனஸ் இருக்கும் இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது ஸோ பிளைண்டாக வந்து நம்மனா நிறைய லாஸ் ஆகணும் அப்போ எங்களுக்கு வந்து என்ன சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் வந்து நிறைய இருக்கும் இப்போ மிட்டவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஈவெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னு வைங்களா அவங்களுக்கு சேல்ரி கொடுப்பாங்க ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் நிறையா ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகி வச்சிருந்தேன் நிறைய பசங்களை பழகி வச்சுருந்தோம் ஸோ அவங்களாம் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்காக வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரென்த் எங்கிட்டு இருந்துச்சு நைட்டு ரெண்டு மணிக்கு கூட ஒர்க் பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரியான உண்மையான யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட்லாம் எனக்கு இருந்துச்சு ஸோ அப்படியே ட்ராவல் ஆகி நாங்கள் வந்து ஒரு அவார்ட் ஷோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம் ஏன் வந்து ஒரு அவார்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய இப்போ நான் வந்து சாதிக்கணும்னு இருக்கிறேன் ஸோ நான் யோசித்தது வந்து நம்மள மாதிரி நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க அவங்கள வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்தியன் அவார்ட்ஸ்ன்னு சொல்லி சின்ன லெவலில் கோயம்புத்தூரில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படியே அது கிராஜுவலாக ட்ராவல் ஆக எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ சவுந்தர் சார் வந்து சொன்னார் ஒரு படம் பண்ணும்போது பிஸ்னஸ் ரீதியா வந்து எவ்வளோ நீங்க வந்து அனுபவம் வாங்கணும் அட்வைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அந்த டைம்ல அந்த மாதிரி நாங்கள் பண்ணலை ஸோ இன்னைக்கு அவர் சொன்னது வந்து எனக்கு அந்த கொண்டு போய் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு இதை நம்ம அன்னைக்கே பண்ணிருக்கணும் அப்படின்னு பட் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை கைட் பண்றதுக்கு எதுவும் இல்லை ஸோ இன்னைக்கு அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நான் ரொம்ப ஆழமா என்னோட மனசுல ஏத்துக்கிட்டேன் ஸோ ஒரு விஷயம் பண்ணும் போது அனுபவம் வாய்ந்த டேரக்டர்ஸ் இப்போ சார் ஆர்வி உதயகுமார் சார்லாம் வந்து இன்னைக்கு நிறையா ஸ்டார்ஸு சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் வச்சு அவர் வந்து ஒரு டைரக்ட் பண்ணி இஸ் அ லெஜன்டரி டைரக்டர்னா அந்த மாதிரி ஒரு லெஜண்டரி டைரக்டர் இன்னைக்கு எங்களை மாதிரி ஒரு பேப்பர் ஸ்டார் மாதிரி ஆட்களுக்காக வந்து அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே உட்காந்துருக்கிறாரு ஸோ கண்டிப்பாக அவரோட கைடன்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து கேட்டு ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம் பண்ணுவோம் கண்டிப்பாக அண்ட் அந்த இண்டிய சின்ன சின்னதாக நாங்கள் பண்ணி ஓகே நம்ம ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல சென்னையில் என்ட்ரு ஆகுறாங்க சென்னையில் என்ட்ரு ஆகும் போது பயங்கரம் வந்து காம்படிஷன்ஸு பயங்கரம் பாலிடிக்ஸு யாருமே நம்மளை வந்து மேலே வர விடலை யாருமே இருந்ததுன்னா சி சென்னை இஸ் அ பிளேஸ் இட் வெல்கம்ஸ் எவ்ரி ஒன் பட் அதுலேயும் சில தடைகள் இருக்கும் இல்லையா எல்லா பாதையுமே வந்து ரெட் கார்பெட்டில் இருக்காது முள்ளும் முள் செடிகள்லாம் நிறைய இருக்கும் அதில் நடந்து தான் நாங்கள் வந்து இங்கே வந்தோம் அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேலே வர விடலை நீ என்ன மேலே வர்றது நாங்கள் ஆல்ரெடி இருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து சினி இல்லை நான் சினிக்கு இப்போ தான் வரேன் ஃபேஷன் இண்டஸ்ட்ரி இந்த அவாட்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படி அப்போ அதெல்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணோம் பேஸ் பண்ணிட்டு அந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் இது பண்ணி அப்ப நான் டிசைட் பண்ணேன் ஓகே நம்மள மாதிரி நிறைய பேர் இங்க வந்து சார் நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய விஷயங்கள வச்சுட்டு இருக்காங்கன்னு அப்ப அந்த மாதிரி இளைஞர்களுக்கு நம்ம கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல எங்க கூட உதவி பண்ண அத்தனை பேருக்கும் நாங்க வந்து இது பண்ணோம் நாங்க ஒரு ஈவென்ட் பண்ணா அந்த ஒரு ஈவெண்ட்ல பிரிச்சு பிரிச்சு நிறைய ஈவென்ட் கம்பெனிஸ்க்கு வந்து ஒர்க் கொடுப்போம் ஏன்னா எல்லாரும் வந்து இது பண்ண அந்த ஒர்க்க நாங்களே பண்ணலாம் பட் இருந்தாலும் வீ வாண்ட் டு எக்ஸ்பேண்ட் பிஸ்னஸ் அண்ட் ப்ராஸ் ஃபார் ஆல் த ஃபேமிலிஸ் இந்த ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில் ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஸ்ட்ராட்டஜியில் பண்ணோம் அண்ட் நான் வந்து ஒரு தெளிவாக இருந்தேன் என்ன ஆனாலும் நம்ம வந்து இங்கே நின்று ஆகணும் அப்படின்னு அதில் வந்து அதில் ஓவர் டேக் பண்ணி அன்னைக்கு யார் யாரெலாம் எங்களுக்கு அகென்ஸ்டாக இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ இன்னைக்கு அவங்களும் எங்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒரு இது அண்ட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் மிஸ் அண்ட் மிஸ்ஸஸ் தமிழகம்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டி பேஜண்ட் வந்து பண்ணுவோம் வருஷ வருஷம் இது ஃபோர்த் இயர் ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி இங்கே நிறைய இருக்குது நம்ம தமிழோட பெருமையை வந்து வெளியில் கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து யோசித்தேன் அப்போ பார்த்தீங்கன்னா கலைஞரோட நூ நூறாவது பிறந்தநாளில் முன்னிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம் சரி இதை கோவாவில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு பிளான் போட்டு நல்லா ஒரு ஆர்கனைஸ்லாம் பண்ணி வச்சோம் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா தமிழ்நாடுக்கு இல்லை ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் நடந்துச்சு அப்போ எப்படி நம்ம போய் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்தாலும் பரவாயில்ல போவோம் அப்படின்னு நான் தனியாக ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் ஆர்கனைசிங் டீம்லேருந்து கோவாவில் போய் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருந்து அந்த ஷோவை பிளான் பண்ணோம் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே நம்மளை வந்து மேலே வர விடாமல் பண்ண ஒரு காலங்களில் இருக்கும்போது அங்கே அதுக்கு மேலே யாருமே எங்களை வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை இப்போ நான் வந்து ஒரு ஷிப்பை புக் பண்ணேன் ஒரு ஷிப்பை புக் பண்ணால் அதோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்னு உங்களுக்கு தெரியும் அப்போ அந்த ஷிப்பை புக் பண்ணிவிட்டு நான் வரேன் அடுத்த ரெண்டு நாள் அந்த ஷிப்லேருந்து எனக்கு கால் சாரி சார் எங்களுக்கு வந்துட்டு வேற ஒரு கமிட்மெண்ட் இருக்கு நாங்க உங்களோட என்னைய கன்டெஸ்டன்ஸ் எல்லாமே ட்ரெயின் டிக்கெட்ஸ் ஃபிளைட் ஃபேமிலி எல்லாமே வந்து புக் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஷோக்கு பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல அந்த ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில அவங்க எல்லாம் வந்து நம்மள உள்ள விடுறதுக்கு அவ்வளவு யோசிச்சு பயங்கர இது அப்புறம் என்ன நடந்தாலும் எனக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் ஒரு விஷயத்துல நம்புவேன் நான் உண்மையாக இருக்கிறேன் நான் நேர்மையாக பண்ணணும்னு நினைக்கிறேன் அது சென்னையோ கோவாவோ இல்லை லண்டனோ எங்கே இருந்தாலும் நான் உண்மையாக இருந்தால் ஏதோ ஒரு மிரட்டில் நடக்கும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு நான் நம்பினேன் ஸோ அப்படி ஒரு டைமில் எனக்கு ஒரு கனெக்ட் கிடைச்சிச்சு அந்த கனெக்ட் வந்து ஒரு டெல்லியில் ஒரு கனெக்ட் கிடச்சிச்சு அவங்ககிட்ட பேசணும் எந்த ஷிப்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே ஷிப்லேருந்து என்னை கூப்பிட்டாங்க அண்ட் எந்த பர்சன் வந்து எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடாதோ அப்படின்னு சொன்னாங்களோ அந்த பர்சனே அன்னைக்கு வந்து ஷிப்டில் வந்து எங்களுக்காக வந்து ஆர்கனைஸ் பண்ணி கோஆர்டினேட் பண்ணாங்க அண்ட் அங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் பீப்புள் வந்து எல்லாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஸோ இதை ஏன் வந்து இதை சொல்றேன்னா இப்போ டைரக்டர் சார் வந்து சொன்னார் ஜீசஸ்னால உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் ஸோ அதை நான் லைஃப்பில் நிறைய இடத்துல உணர்ந்துருக்குறேன் ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரகிளில் நான் வந்து முடிவு பண்ண ஒரே ஒரு விஷயந்தான் நான் எங்கே போனாலும் நம்ம வந்து பின்வாங்க மாட்டேன் நம்ம வந்து நமக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த இப்போ நாங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஸ்டார்ட் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா என் கூட சின்ன வயசுலேருந்து ட்ராவல் பண்ணுறது நிறைய பீப்புள் இருக்கிறாங்க டேலண்ட்டோட ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபியூச்சர் கொடுக்கணும் அண்ட் அவங்களா நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அண்ட் ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸை ரிவீல் பண்ணணும் அப்படின்னா இப்போ நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிவிட்டு அதை தப்பாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க ஸோ நாங்கள் வந்து வி டு பி வெரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அதனால இது வந்து நாங்கள் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறோம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் லியோனா லியோன்னு சொன்னாங்க இட் இஸ் ஆக்சுவலி கால் லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸ் அண்ட் லயோனான்றது என்னோட பொண்ணோட பேர் லியோன்றது வந்து என் பையனோட பேர் அண்ட் என் பையன் பேர் வந்து ஜானியல் லியோ தாஸ் ஸோ எனக்கு வந்து விஜய் சரோட கனெக்ட் நான் விஜய் சரோட மன்றத்தில் இல்லைங்க அவரோட கட்சியில் இல்லை ஆனால் தூரத்துலேருந்து அவரை ரசிக்கிற ஒரு சின்ன வயசுலேருந்து அவருக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஃபேன் ஸோ என்னோட லைஃப்பில் எல்லா இடத்துலையும் அவரோட கனெக்ட் இருக்கணும் என்னோட காலேஜ் டேஸில் கனெக்ட் என்னோட ட்ராவலில் கனெக்ட்டு இப்போ என்னோட ஃபேமிலிலேயே ஒரு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட பையனுக்கு வந்து ஜானியல் லியோதாஸ்ன்னு பேர் வச்சேன் அண்ட் இந்த அவார்ட்ஸ் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட இன்ஸ்பிரேஷன் தான் அவருக்கு அவரோட மூவிக்கு அவார்ட் கொடுக்கணும்னு அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் பாலிடிக்ஸ் போயிட்டார் ஸோ இனி எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்காது பட் மேபி அவரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் கிடைக்காது ஸோ அதனால் மற்ற டேலண்டட் கலைஞர்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து சான்ஸ் கொடுப்போம் கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்களோட பெஸ்ட்டு பண்ணுவோம் அண்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் ஹவர்ஸில் நாங்கள் என்ன பிளான் பண்ணிருக்கோன்னா இப்போ நாங்கள் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த படத்தில் வேலை செய்கிற டெக்னீஷியன்ஸ்லேருந்து காஸ்டிங்லேருந்து எல்லாருமே பிஹைண்ட் த ஸ்க்ரீன் அவங்க எல்லாருக்குமே வந்து எங்களோட சக்ஸஸ் மீட்டில் அவங்க ஃபேமிலி எல்லாமே கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஹேனர் பண்ணி அவங்களெல்லாம் வந்து நாங்கள் அந்த சக்ஸஸ் மீட்டில் ஒரு டாப்அப் செலிப்ரேஷன்ஸை தான் வைப்போம் நாட் ஓன்லி ஆக்டர்ஸ் அண்ட் ஃபேம் ஃபேசஸ்ஸை மட்டும் கூப்பிட்றது இல்லாமல் பின்னாடி இருக்கிற கலைஞர்கள் பின்னாடி வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ்க்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு சக்ஸஸ் மீட்லேயும் ஒவ்வொரு படம் முடிஞ்சோன்னே அவங்களுக்கு தேவையான எங்களோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து கொடுப்பேன் அண்ட் என்னோடய ஒவ்வொரு படத்தோட ஆரம்பிக்கிறதுக்கும் சரி என் ஒவ்வொரு படத்தோட வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் சரி அது கண்டிப்பாக ப்ரெஸ் பீப்பில் நாங்கள் வந்து எப்பவுமே வந்து இன்வைட் பண்ணி அவ ஹேனர் அண்ட் அவங்களுக்கான மூமெண்ட்டை நாங்கள் வந்து கிரியேட் பண்ணி கொடுப்போம் ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து பார்ட் ஆஃப் மை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் எங்கள் பேருக்கு தான் நான் வந்து ப்ரொடியூசர்ஸ் மற்றபடி என் படத்தில் நடிக்கிற எல்லாருமே என் படத்தில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் யாராக இருந்தாலுமே வந்து அவங்க எல்லாருமே வந்து என்னை பொறுத்தளவுக்கு ப்ரொடியூசர்ஸ் சின்ன டெக்னீஷியன்ஸ் பெரிய டெக்னீஷியன்ஸ்னு பிரித்து நாங்கள் வந்து வேலை பார்க்க போகிறதில்ல ஸோ நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்டை நாங்கள் கொடுப்போம் நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வீட்டில் போய் எல்லாருமே சினிமா வர்றது எதுக்குங்க ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு நாள் இருக்கு அந்த மூணு மணி நேரம் எல்லா காலையும் மறந்துட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படி ஒரு டைம் ஸ்பென்ட் பண்ணுற மாதிரியான படங்கள் நாங்கள் எடுப்போம் உங்களை சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன் அந்த மீடியா நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு எங்களோட புது ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கணும் அண்ட் என்னோடய ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடியும் என்னோடய சக்ஸஸுக்கு பின்னாடியும் நான் வந்து சொல்லணும் நீங்கள் இருக்கிறீங்கன்னு நீங்கள் எனக்கு பின்னாடி இருக்கிறதுக்கான பார்வைகள்லாம் அதை அதை நோக்கி என்னோட ட்ராவல் இருக்கும் ஸோ கண்டிப்பாக யாரையுமே டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் அண்ட் லாஸ்ட்டாக ஒன்று சொல்லணுன்னு நினைக்கிறேங்க ஸோ நிறைய லைஃப்ல எனக்கு ஆப்டக்கல்ஸ் அண்ட் ட்ரபிள்ஸ் இருந்திருக்கு அதில் ஒவ்வொரு விஷயமும் நடக்கும்போது வந்து என்னோட விஜயனை நான் நான் நினைச்சிக்குவேன் அதனால் அவரோட ஆரம்ப காலத்தில் அவர் எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணாருன்னு ஸோ அதை நான் மனசில் நினச்சிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனாக நான் வந்து அவர் எடுத்திருக்கிறேன் அது போக என்னோட கூடவே இருந்து என்னோட கஷ்டங்கள் எல்லாருமே ஷேர் பண்ண இன்னைக்கு நான் இங்கே இவ்வளோ இவ்வளோ சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது பட் இவ்வளோ பாசிட்டிவாக நான் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னோட வைஃப் மட்டும்தான் காரணம் ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ரிட்டிசிசம் எவ்வளோ அப்டிகல்ஸ் நான் ஃபேஸ் பண்ணலாம் பட் அவங்க அதை ஃபேஸ் பண்ணாங்க வீட்டில் தனியாக இருந்துட்டு அண்ட் ஒவ்வொரு வீட்டையும் வந்து எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான் ரெண்டு பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் இல்லை இப்போ இருக்குது ஆரம்ப காலத்தில் எதுவுமே இல்லை ஸோ என்னை நம்பி அவங்க வந்தாங்க இன்னைக்கு அவங்க அவங்க நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நான் இருந்தேன் அண்ட் அவங்க தான் என்னை நல்லா வச்சுக்கிட்டாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அவங்க எனக்காக நின்றுதுக்காக எங்கேயுமே நான் சொன்னதில்லை ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ இந்தியன் மொபைல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாருக்குமே வந்து கேப்டன் விஜயகாந்த் சார்னா எல்லாருக்குமே பிடிக்கும் அண்ட் அதே மாதிரி நான் எப்படி விஜய் சார் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக சின்ன வயசுலேருந்து இருந்தேன்னா அந்த சின்ன வயசுலேருந்து நான் விஜயகாந்த் சாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அவர் என்ன நான் எது பண்ணி அந்த கேப்டன் சாரும் எங்கள் அப்பா வந்து பக்கத்து பக்கத்து வீடு என்ன விளாடி இருக்கிறாங்க அண்ட் இன்னைக்கு கூட எங்கள் அப்பாவோட ஃபேமிலி எல்லாருமே அவங்களுக்கு தெரியும் ஸோ அந்த மூமெண்ட்டை கிரியேட் க்ரியேட் பண்ணணும் அவருக்கு ஏதோ ஒன்று நான் வந்து ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வருஷத்துல இருந்து ஒவ்வொரு இயரும் எங்களோட இந்தியன் அவார்ட்ஸ்ல கேப்டன் விஜயகாந்த் அவார்ட் அப்படின்ற ஒரு டைட்டில் ஒருத்தவங்களுக்கு நான் நாங்க வருஷ வருஷம் ஒவ்வொரு கலைஞர்களுக்கு அவார்ட்ஸ் கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் இதே விஷயமா ஆஹ் பிரேம்லதா மேடம் அவங்களையும் பார்த்து நாங்க வந்து சந்திச்சு பேசினோம் நல்லபடியாக அந்த சந்திப்பு நடந்துச்சு அது மட்டும் இல்லாம இன்னொரு வெற்றிகரமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறையா ஆக்ட்ரஸு ஆக்ட்ரஸ் ரஜினி சார்லேருந்து இன்னைக்கு விஜய் சார் நிறைய பேர் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அவளை அறிமுகப்படுத்திய டைமண்ட் பாபு சார் வந்து அவருக்கு நாங்கள் வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ணது வந்து நாற்பது வருஷம் ஆச்சுங்க ஏன்னா இந்த சென்னை வந்து ரெண்டு மூணு வருஷத்துலேயே நிறையா யோசிச்சிருக்கிறேன் எப்படி வந்து இங்கெல்லாம் வந்து இந்த ஃபீல்டில் நிற்கிறாங்க அதுக்கு எவ்வளோ கட்ஸ் வேணும் அப்படின்னு நாற்பது வருஷம் ஒருத்தர் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இவ்ளோ ஹம்புலா நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல பட் அவருக்கே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா அவர் கூட நான் வந்து கார்ல ஒருவரி டிராவல் பண்ணிருக்கேன் அவருக்கே தெரியாது கோயம்புத்தூர்ல வந்து ஜீவாசரோட படம் அன்சிகா ஜீவாசரோட படம் ஒரு லான்ச் நடந்துச்சு அதுல நான் தான் அவரை வந்து கூட்டிட்டு போறேன் சோ அத நினைச்சு பாக்கும்போது அன்னைக்கு கார்ல கூட்டிட்டு போனேன் நான் இன்னைக்கு அவரை வந்து அவரோட ஃபார்ட்டி இயர்ஸ் ஜேர்னிய அவரு கைப்பிடிச்சு செலிபிரேட் பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சார் யூ ஆர் கிரேட் சார் ஹேட் ஆஃப் யூ அண்ட் நோவி இது வந்து கம்ப்ளீட்டாக மோவி அவார்ட்ஸ் அந்த மோவி அவார்ட்ஸ்லேருந்து தாண்டி நிறையா ஆண்டர்பிரினர் ஃபீல்டெலாம் இருக்குது பிஸ்னஸ் ஃபீல்டு நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து இதில் விருது வாங்க போகிறாங்க அண்டு நாங்கள் வருஷம் வருஷம் வந்து ஒரு வெல்ஃபேர் பண்ணுவேன் லாஸ்ட் இயர் நாங்கள் கோவாவில் பண்ணும்போது ஆட்டிசன் கிட்ஸுக்கு நாங்கள் வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம் அதில் வர ஃபண்ட்ஸில் அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் டெவலப்மெண்ட்டுக்கும் அண்ட் ஆர்மி மிலிட்ரியில் வந்து உயிரிழந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு எங்களால் முடிஞ்ச நிதி உதவியை அன்னைக்கு ஒரு சில பீட்டலோட கைடன்ஸில் அன்னைக்கு ஸ்டேஜில் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் அண்ட் ஸோ ஐ ஹோப் நான் எல்லாமே கவர் பண்ணி பேசியிருக்கிறேன்னு அண்ட் எங்கேயாச்சும் நான் வந்து அண்ட் கயில் சார் வந்து என்னோடய ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு அது அவருக்கே தெரியாது அவரோட போஸ்ட் எல்லாருமே நான் வந்து லைக் பண்ணிகிட்டே இருப்பேன் அண்டு வேறு எல்லோருமே எனக்கு புதுசாக இருக்கிறாங்க அண்ட் ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் உங்களோட டைம் எல்லாமே இங்கே வந்து கொடுத்து எனக்காக வந்ததுக்காக ரொம்ப நன்றி கண்டிப்பாக உங்கள நம்ம மக்களை நம்ம தமிழ்நாட்டை பெருமையாக்குற மாதிரி ஆனால் விஷயங்களில் மட்டும் நாங்கள் ஈடுபட்டு செயல்படுறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ எவ்ரி ஒன் அகெயின் இந்த ஸ்டேஜில் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்கிற அனைத்து கலைஞர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ நான் வினோத் ஃபேஷன் கொரியோகிராஃபர் ஸோ இங்கே வந்திருக்க பத்திரிக்கையாளர் நண்பர்கள் ஊடகத்துறை நண்பர்கள் ஒளிப்பதிவாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய கனிவார்ந்த வணக்கங்கள் ஸோ இந்த லியோனா அண்ட் லியோ லியோ பிக்சர்ஸ் இந்த பிக்சர்ஸ் வந்து எங்க நானன் ஜானமலன் வந்து தொடங்கி இருக்காங்க உங்க எல்லாரோட பிளஸிங்ஸும் அவருக்கு வேணும் அண்ட் சப்போர்ட்டும் வேணும் ஊடகத்துறை இல்லாம வந்து இன்னைக்கு ஒரு ப்ரொடக்ஷனும் சரி ஒரு ஃபிலிம் டேரக்டரும் சரி காஸ்டிங் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஊடகத்துறை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு எந்த ஒரு ஃபிலிம் வந்து சக்சஸ் ஆகுறதுமே ஊடகத்துறை மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்றத பொறுத்து இருக்கு ஸோ இவ்வளவு ஊடகத்துறை எங்களோட ப்ரொடக்ஷனை வந்து வெளியில அட்ரஸ் பண்றதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்றதுக்காக ரொம்ப நன்றி எங்க டீம் சார்தான் வந்து நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்தியன் மீடியா இந்த இண்டியன் மீடியா வாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வெளியில தமிழ்நாட்டில் வந்து இப்ப நானே இதை சொல்லிக்கணும்னு இல்லை பட் எங்க டீமோட அந்த ப்ரொடக்ஷனோட அந்த லைக் நாங்க போடுற ஸ்டேஜஸா இருக்கட்டும் நாங்க ஈவென்ட் பண்ற பிளேஸா இருக்கட்டும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை பட்ஜெட்லயே ரொம்ப தான் இருக்கும் நீங்க இதை சர்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்தியன் மீடியாஸ் ஆல்மோஸ்ட் ஒரு செவன் இயர்ஸ் மேல வந்து ஈவென்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸோ லாஸ்டா நாங்கள் வந்து ஐடிசி ல வந்து இந்தியன் அவார்ட்ஸ் பண்ணியிருந்தோம் இந்தியன் அவார்ட்ஸ்ல வந்து நூற்றுக்கும் மேல செலிபிரிட்டிஸ் பிசினஸ் ஆண்டர்பனர் பொலிட்டிக்கல் ஐகான்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவார்ட்ஸ் அவார்ட்ஸ் வந்து இந்தியன் அவார்ட்ஸ்ல கொடுத்துருக்கோம் சோ நிறைய பெரிய பெரிய ஐகான்ஸ் திரும்ப இந்தியன் அவார்ட்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் விச் இஸ் கோயிங் டு ஹேப்பன் சர் முத்தா வெங்கட சுப்பாராவ் கான்செப்ட் ஹால்ல வந்து நடக்குது ஸோ கமிங் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அண்ட் டுவெண்ட்டி செகண்ட் இந்தியன் அவார்ட்ஸ் வந்து பிரம்மாண்டமா நடக்க இருக்கு அந்த ஈவெண்ட்டுக்கும் உங்களோட பிரசன்ஸ் கண்டிப்பா வேணும் மீடியாவோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும்ன்றத நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் அண்ட் எப்பவுமே வந்து நாங்கள் மிஸ்டர் மிஸ் மிஸஸ் தமிழகம் வந்து பண்றோம் அது வந்து ஃபோர்த் இயர் இந்த வருஷம் நடக்கும் போது நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து கோவால வந்து பண்ணியிருந்தோம் குரூஸ்ல பிக்பாடி க்ரூஸ்ல பண்ணியிருந்தோம் இந்தியாலேயே வந்து க்ரூஸ்ல பேஜண்ட் ஒரு பியூட்டி பேஜண்ட் பண்றது வந்து இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் தான் ஸோ க்ரூஸ்னா கப்பல்ல நடுக்கடல்ல தண்ணியில வந்து பியூட்டி பேஜண்ட் நடக்கும் கப்பல்ல வந்து ஃபேஷன் ஷோ பார்த்துருப்பீங்க பட் பியூட்டி பேஜண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் தான் நடுக்கடல்ல கப்பல்ல ரெண்டு டைம் நாங்கள் பண்ணியிருக்கோம் டைம் வந்து மிஸ்டர் மிஸ் மிசஸ் ஃபேஷன் வேர்ல்டு பண்ணிருந்தோம் லாஸ்ட் இயர் வந்து மிஸ்டர் மிஸ் மிஸஸ் தமிழகம் பண்ணிருந்தோம் இந்த வருஷம் மிஸ்டர் அண்ட் மிஸ் மிசஸ் தமிழகம் இந்த இந்தியன் அவாட்சியா பேத்தா இருக்கு சோ இதுல வந்து பங்கேற்கிற கண்டெஸ்டன்ஸ் வின்னர்ஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பிலிம்ஸ்லயும் டெலிவிஷன்ஸ்லயும் நிறைய வாய்ப்புகள் நாங்க வந்து தவிர்த்துக்க இருக்கோம் ஸோ இந்த இந்தியன் மீடியா அவார்ட்ஸ் அண்ட் இந்தியன் அவார்ட்ஸ் மிஸ்டர் மிஸ் மிஸ்ஸஸ் தமிழகத்துல ஒன் ஆஃப் ஆர்கனைசரா இருந்து ஒர்க் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த வாய்ப்பு கொடுத்த ஜான் சார் அந்த இந்தியன் மீடியா டீமுக்கு ரொம்ப நன்றி